அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இந்த ஃப்ரீ will, நான் நினைத்தபடி என் வாழ்க்கை செல்லுமா அப்படின்னு, இல்லை என் சூழல் வகுத்தபடியா, இல்லை என்னுடைய கர்மா, என்னுடைய ஆழ்மன பதிவுப்படி என் வாழ்க்கை செல்லுமா, ஸோ நான் நினைத்தபடி என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி வந்து ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, சில இடங்களில் நான் நினைத்தது நடக்குது, ஏதோ என்ன நான் மாற்றி அமைக்கிறேன். இன்னொரு வேறொரு சில இடங்களில் நான் யோசித்து பார்க்கும்போது என்னால் எதுவுமே மாற்ற முடியாத ஒரு சூழல் வந்து விடுகிறது. அப்ப எனக்குண்டான இந்த உடம்பு, எனக்குண்டான அந்த ஒரு சூழல், அதாவது ஒரு நோய் வந்துருச்சு, ஏன் ஃப்ரீ will உடனே நோய் அனுப்பிச்சிடலாமா? இந்த சதாசிவ பிரம்மேந்தர் கையை வெட்டின உடனே கை கீழே வந்துருச்சு, கையை பார்த்தாரு, கை ஒட்டிருச்சு. ஸோ அந்த ஃப்ரீ will எனக்கு இருக்கா? இல்லை. அப்போ நிறைய இடங்களில நான் வந்து என்னுடைய ஃப்ரீ வில்லுக்கு நான் நினைச்சபடி எதுவுமே போகல. நான் எவ்வளோதான் போராடினாலும் முட்டி மோதினாலும். ஸோ அப்போ வந்து எனக்கு ஃப்ரீ will இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. ஸோ இந்த கேள்வி முதல்ல இந்த ஃப்ரீ will அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஃப்ரீ வில்னா என்ன அப்படின்னா நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, இந்த ஃப்ரீ will அப்படிங்கிறது இரண்டு விதமாக இருக்கு. இந்த ஃப்ரீ வில்ல இரண்டு விதமா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்வி எந்த குழப்பமும் வராது. இப்ப இந்த கர்மயோகி அப்படின்னு எடுத்துக்கிறோமே, அவன் தெளிவா அவனுடைய அந்த சுதந்திரம் ஃப்ரீவில் எதுல இருக்குன்னா கடமையை செய்வதில், முயற்சி செய்வதில். ஸோ கடமையை செய்வதில் முழுக்க முழுக்க அவன் நினைத்தபடி கடமையை செய்யறான், தெளிவா செய்யறான். ஆனா ரிசல்ட்டு அவன் கையில இல்லை. அதான் கண்ணன் சொல்றான். இப்ப ரிசல்ட் ஃப்ரீ வில்ல வருமா அப்படின்னா அது வராது அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ உடனே கர்மயோகி வந்து தன்னை வந்து தனக்கு ஃப்ரீ will இருக்கா இல்லையான்னு கேட்டா அவன் 100% தனக்கு ஃப்ரீ will இருக்கும்னு கேட்பான். ஏன்னா அவன் முழுக்க முழுக்க செயலை ரசித்து கொண்டிருக்கின்றான். ரிசல்ட் அவன் கணக்கிலே எடுக்கல. அதுதான் கர்மயோகி. அப்ப கணக்கில் எடுக்கல அப்படின்ன உடனே அந்த ரிசல்ட் இப்படி வரணும்னு நினைச்சாதானே அங்க வந்து ஃப்ரீ will வரும். அப்ப ரிசல்ட் வந்து நான் இஷ்டத்துக்கு போகணும்னு நினைச்சாதானே என் ஃப்ரீ will போயிடுச்சுன்னு அவன் நினைப்பான். அவன் தெளிவா இருக்கான், தான் ஃப்ரீ வில்னா என்னங்கிறதுல தெளிவா இருக்கிறான். செயலை செய்வதில், செயலுக்கு முயற்சி செய்வதில், அந்த செயல் பாதியில நின்றும் முயற்சி பண்ணாலும் பண்ணாம முடியாம போனா, இல்ல தான் நினைத்ததுக்கு ஆப்போசிட்டாகவும் ரிசல்ட் வரலாம். இதை எதையுமே அவன் கணக்குல எடுக்கல.
ஸோ அப்போ அதுதான் கர்மயோகி. அப்போ கர்மயோகி அவன் என்ன சொல்லுவான்னா, நான் முழுக்க முழுமையான ஃப்ரீ வில்ல இருக்கிறேன், நான் நினைத்தபடி நான் ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்துட்டு வண்டியை போயிடறான். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் இப்போ எவனுக்கு வந்து ஃப்ரீ will இருக்கா இல்லையான்னு 1008 டவுட் யார் வருதுன்னா ரிசல்ட்டை கொண்டு வர்றான். அப்போ அங்கே ரிசல்ட்டை வந்து ரிசல்ட்டு மாயை, ரிசல்ட்டுன்னு ஒண்ணுமே இல்லை, ரிசல்ட்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, ரிசல்ட்டு என்பது ஒண்ணுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணிடுறான். ஏன்னா வெற்றி வந்துட்டதுன்னா அதை ப்ரொசீஜரா பார்க்குறான். அடுத்து மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்ட்டு மறுபடியும் ப்ரொசீஜருக்குள்ள அவனை பொறுத்த வரைக்கும் ப்ரொசீஜர்லாம் போய்கிட்டே இருக்கு. இந்த ரிசல்ட்டுங்கிறத அவன் கணக்கில் எடுக்கல, ரிசல்ட்டே ஒரு ப்ரொசீஜரா போயிருது. தோல்வி வந்துருச்சா அது தோல்வி ஐயையோ போச்சுன்னு நினைக்கல, அது வந்து ஒரு இன்னொரு ப்ரொசீஜரை மாத்துறதுக்கு உண்டான வேலையை போயிட்டு இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் ப்ரொசீஜரை என்ஜாய் பண்றான், அவ்வளவுதான். அப்போ முழுக்க முழுக்க அவன் ஃப்ரீ will அவனுக்கு இருக்குன்ட்டு அவன் ஃபீல் பண்றான். இப்ப எவன் வந்து இது கர்மயோகத்துல ஃப்ரீ will இல்லைன்னா ரிசல்ட்டை பிடிச்சி தொங்குறான். இல்லாத பிடிச்சி தொங்கும் போது எப்படி ஃப்ரீ will வரும்? இருக்கிறத பிடிச்சி தொங்குனா தானே ஃப்ரீ will வரும். உடனே எனக்கு ஃப்ரீ will இல்லை, ஏன்னா ரிசல்ட் எதிர்பார்த்து செயல்லையும் ஃப்ரீ வில்ல ரிசல்ட் எதிர்பார்த்துட்டாலே அவனுடைய இயல்பு, அவனுடைய நோக்கம், அவனுடைய யூனிக்னஸ் செயல்ல வராது, உழப்பிடுவான். அப்போ அவன் ஃப்ரீ will இல்லாம தான் பண்ணுவான். ரிசல்ட்டுன்னு ஒன்று இல்லை, அப்போ அதுவும் கிடைக்காது. அப்போ உடனே அவன் ஒன்று ஃபீல் பண்ணிடுறான், ஃப்ரீ வில்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்றான். இப்போ முழுக்க முழுக்க ஃப்ரீ வில்லை தவறாக புரிந்து கொண்டதன் விளைவு ஃப்ரீ will எனக்கு ஒன்று இல்லை அப்படின்னு, எனக்கு சுதந்திரம் ஒன்று இல்லை அப்படின்ட்டு அவன் முடிவு பண்றான். இது அப்படியே நீங்க வந்து கர்மயோகத்தை விட்டு நீங்க பக்தி யோகிக்கு போயிட்டேங்க அப்படின்னா இவனுக்கு கொஞ்சம் ஆப்போசிட். அவன் எல்லாமே ரிசல்ட்டா பாக்குறான், இவன் எல்லாத்தையுமே ப்ரொசீஜரா பாக்குறான், இவன் எல்லாத்தையுமே ரிசல்ட்டா பாக்குறான். ஏன்னா எல்லாமே கண்ணன் செய்வேன், அப்ப நான் எதுவுமே செய்யலைன்ட்டு முடிவு பண்ணிட்டான். அப்ப செயல் இல்லை, செயல் அவன் கணக்கிலேயே எடுக்கல, அவன் எடுப்பதெல்லாம் ரிசல்ட்டு. அப்போ ஒரு உணர்வு வருகிறது, அதை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றான், அது ரிசல்ட்டு. அது கண்ணன் வருகிறான் அப்படிங்கிறான். இப்ப அவனுடைய உணர்வு எப்படி அனுபவிக்கிறான்னா, இந்த மறுபடியும் வந்து அந்த சுதந்திரத்தை மிகவும் தவறா புரிஞ்சுக்கிறான். நான் நினைத்தபடி என் வாழ்க்கை செல்வது சுதந்திரம் அப்படின்னு ஒரு சைடு புரிஞ்சவங்க, எனக்கு ஒண்ணு நடக்குது, நடந்ததை ஏற்றுக்கொள்வதும் நடந்ததை ஏற்றுக்கொள்ளாததும் என்னுடைய சுதந்திரமாக இருக்கிறது. எப்போது நடந்ததை முழுமையாக நான் ஏற்றுக்கொண்டேனோ அப்போது நடந்தவையும் எனக்கு சுதந்திரத்துல தான் நடக்குதுன்னு அர்த்தம். அது புரியல நமக்கு. அதாவது அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஒரு ஃப்ரீ will.
முழுமையாக ஏற்றுக்கொண்டு அனுபவிக்கும் தன்மை என்பதும் ஒரு முழுமையான சுதந்திரம்னு புரியணும். எப்ப எனக்கு சுதந்திரம் இல்லை, வருவதை ஏற்றுக்கொள்ளாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் சுதந்திரமா சுதந்திரமின்மையான வேடே வருது. அப்ப எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எனக்கு எந்த அகங்காரம் இல்லை பக்தி யோகிக்கு. அப்ப வருகின்றது ஒரு விஷயம், அது கண்ணன் பிரசாதம்ட்டு ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறான். அப்ப அவன் வந்து முழுக்க முழுக்க அவனுடைய ஃப்ரீ வில்ல தானே அவன் இருக்கான். அவன் சுதந்திரத்துல, அவன் சுதந்திரம் எங்க கெடுது? அவன்கிட்ட போய் நீ சுதந்திரத்துல இருக்கேன், நான் முழுக்க சுதந்திரத்துல இருக்கேன். அப்ப நான் அப்படியே அனுபவிச்சு ருசி ருசியா நான் வந்து அனுபவிச்சுட்டே இருக்கேன். என் அனுபவத்துக்கு எந்த தடையும் இல்லை. ஒண்ணு புளியோதரை வருது, வெற்றி வருது, இல்ல புளியோதரை வந்தா தோல்வி வருது, சக்கரை பொங்கல் வந்தா வெற்றி வருது. அப்ப எல்லாமே பிரசாதம் சொல்லிட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறவனுக்கு அவன் சுதந்திரத்துல இருக்கிற மாதிரி தான் ஃபீல் வரும். ஏன்னா அவன் அனுபவம் என்கின்ற சுதந்திரத்துக்கு எந்த தடையுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சிடறான். ஏன்னா அவனுக்கு வந்து முழுமையாக எல்லாம் கண்ணன் தர்றான் அப்படின்னு ஃபீல் கொண்டு வந்து அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை ரசிக்கும் ஒரு பக்குவம் உள்ள ஒரு மனதுக்கு தான் முழுமையாக சுதந்திரத்துல இருக்கும் தான் நினைப்பேன். இப்ப இங்க என்ன பண்ணிடுறான், ஒரு விஷயம் நடந்துருச்சு, நான் ஒண்ணு நினைக்கிறேன், ஆனா எனக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்த உடனே நான் கஷ்டப்பட்ட உடனே ஐயோ என் சுதந்திரம் பாதிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம சொல்ல காக்கா உட்கார பழம் பழம் விழுந்தது அப்படின்னா அதை சுதந்திரம் என்று பார்ப்பான். அவன் வேற எதுக்கோ ஒண்ணு போயிட்டு, இப்ப எப்ப வந்து நான் வந்து ஒண்ணு பண்றேன், ஆனா நான் வேற ஒண்ணு நினைச்சு பண்ணேன், ஆனா வேற ஒண்ணு மாதிரி அடிச்சு ஜாக்பாட் ஆகி எனக்கு 1 கோடி ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஐயையோ எனக்கு சுதந்திரம் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டான். ஏன்னா அந்த 1 கோடியை எப்ப முழுசா அக்செப்ட் பண்ணிக்கிட்டானோ ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுதந்திரத்துல இருக்கப்பதான் உணர்வான். எப்போது சுதந்திரம் இல்லைன்னு ஃபீல் ஆகுதுன்னா அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் அதோடு போராடி அதை வெறுத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் போதுதான் ஐயோ ஃப்ரீ will இல்லையே, இல்லை ஒண்ணுக்காக ஏங்கிட்டு இருக்கேன் கிடைக்காது. அவன் ஏங்குறதே இல்லையே, அவன் ரெடியா இருக்கிறான் அனுபவிக்க, வரட்டும் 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 வரட்டும்ட்டு வருவதையெல்லாம் அனுபவித்திருக்கிறான், வராததையும் அனுபவிக்கிறான், அமைதியா இருப்பதையும் அனுபவிக்கின்றான், எல்லாத்தையும் முழுமையாக அனுபவிக்கும் ஒரு தன்மையில் பக்தியோகி இருக்கிறதுனால அவன் முழுமையான சுதந்திரத்தில் இருப்பதான் அவன் உரைகின்றான். ஏன்னா அவன் வந்து ஒன்னை பண்ணணும்னு நினைக்கல, வந்ததை வெறுக்கல, அப்போ அவன் முழுக்க முழுக்க அவன் சுதந்திரத்துலலாம் இருக்கான் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இதுதான் சுதந்திரம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனையே இல்லை. அப்ப ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, உனக்கு செயலில் முழு சுதந்திரம் இருக்கு, ஆனா தப்பி தவறி கூட ரிசல்ட்டுன்னு ஒண்ணுமே இல்லை, இல்லாத ஒரு மாயையை எடுத்துக்கிட்டா சுதந்திரம் பறி போயிடும். இப்ப இருக்கிறது செயல், அந்த செயல்ல விருப்ப வெறுப்பு இல்லாம பண்ணேன்னா அது முழு சுதந்திரம். ஏன்னா அப்பயே உனக்கு இன்பம் வந்துருச்சு, இன்பம் தானே சுதந்திரம்.
அப்போ அந்த சுதந்திரம், இன்பம் சுதந்திரம் வேற வேற இல்லை. அப்ப சுதந்திரம் வந்துருச்சு. ரிசல்ட் என்ன வேணா இருக்கலாம், பாதியில நிக்கலாம், என்ன வேணா போகலாம். ஆனா அவன் சுதந்திரம், முழு சுதந்திரத்தில் இருப்பதாக உணரப்படுகின்றான். அது அப்படி இல்லை அப்படின்னா ரிசல்ட் எது வந்தாலும் நான் எதுவுமே பிளான் பண்ண போறதில்ல, என்னை இயக்குவது அவன். ஸோ நானுங்கிறத தூக்கிட்டேன். அப்ப நான் இயங்குவதையும் நான் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு வருவதையும் நான் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுல வந்து பாகுபாடுலாம் இல்லை அப்படின்னு முடிவு செய்தவனும் முழுமையான சுதந்திரத்துல இருக்கான். இந்த ஊடால பெருசா டவுட் வந்துடுது, லாஸ்ட் கர்மா படி இங்க நடப்பது என்னால் மாற்ற முடியுமா, மாற்ற முடியாதா அப்படின்னு. இப்ப எல்லாமே முழு சுதந்திரத்துல தான் இருக்கு. இப்போ என்ன பண்றோம், இப்போ ஒருத்தன் வந்து வண்டியில போறான், வண்டியில ரிவர்ஸ் கியரை போட்டு ஃபார்வேர்டு கியர்ல வண்டி வந்து அவன் நினைச்சுக்கிறான் வண்டி முன்னேறணும் முன்னேறணும்ட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்குறான். மனசுல நினைக்கிறது என்ன, தான் முன்னேறி செல்ல வேண்டும். ஆனா வண்டிக்கு போட்டது என்ன, ரிவர்ஸ் கியர். அப்ப அவன் ஆக்சிலேட்டர் கொடுக்க கொடுக்க வண்டி பின்னோக்கி செல்கிறது. உடனே அவன் சொல்லிடுறான், என் சுதந்திரம் பறிபோகிறது, நான் நினைச்ச மாதிரி இங்க எதுவுமே நடக்கலை, என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறான். இல்லை, அப்ப பின்னாடி போட்ட கியர் அவன் தானே. அப்ப அவனே ரெண்டு பண்ணிடுறான். இந்த ரெண்டு பண்ணும்போது தான் இந்த சுதந்திரத்துல மிகப்பெரிய குழப்பம் வந்துடுது. இப்போ ஒருத்தன் வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கின்றான், பொசஸ் செய்கிறான். அவன் பொசஸ் செய்யும் போது நினைச்சுக்கிறான் ஃபார்வேர்டு கியர் போட்ட மாதிரி அவள் நம்மிடையே இருக்க வேண்டும், அவள் தன்னிடையே தங்கி கொள்ள வேண்டும், எப்போதும் பரஸ்பரம் சந்தோஷமாக நிம்மதியாக அவளிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிறான். செயலு ரிவர்ஸ் கியர் மாதிரி. செயல் என்ன ஆகுது, பொசஸ் பண்ண வேண்டியது, அவளை சந்தேகப்பட வேண்டியது, அவளை கேள்வி கேட்க வேண்டியது, அவள் போனை லோண்ட வேண்டியது, அவளை திட்ட வேண்டியது, அவளை சந்தேகப்பட்டு உளவு பார்க்க வேண்டியது அப்படின்னு 1008 வேலைகளை செய்றான். இந்த செயல்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா அவனை விட்டு விலகுவதற்கு உண்டான செயலை செய்கின்றான். எண்ணமோ அவள் எப்போதும் என்னிடமே சரண்டராகி இருக்கணும் அப்படின்னு எண்ணத்தை கொண்டு வந்துக்கிறான். இப்ப இந்த ரெண்டுமே அவன் தான் பண்றான். அப்ப விலகுனாலும் அவளுடைய ஃப்ரீ வில்லு தான், அப்ப அவள் அவனுடைய கூட இருந்தாலும் அவனுடைய ஃப்ரீ வில்லு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அப்போ வந்து ஃப்ரீ வில்லை வச்சுதான் போகுது வருது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். அந்த கர்மால இருந்து வருதுன்னா அப்போ ஏற்கனவே நான் பண்ணிட்டேன், ரிவர்ஸ் கியர் போட்டேன், இப்போ வந்துட்டு நான் ஃபார்வேர்ட் கியர் போட்டேன், எனக்கு வண்டி ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருக்குன்னா நான் போட்ட கியர் தான் அப்படிங்கிற மாதிரி வருது. சரி, உடனே நான் மாற்ற முடியுமா? நான் போட்டதையே போன ஜென்மத்துல போட்டேன், இப்போ இந்த ஜென்மத்துல மாற்ற முடியுமா? முடியுமா முடியாதாங்கிறது நீ முழுமையான கர்மயோகத்துல இருந்தா அதை ஃப்ரீ வில்லுன்னு சொல்லுவேன். ஏன்னா ரிசல்ட் அங்கே முக்கியம் இல்லை, மாறலாம் மாறாம போகலாம், அந்த ரெண்டுமே கணக்கில் எடுக்க மாட்டான். அந்த முயற்சியை மட்டும் மாற்றுவதற்குண்டான முயற்சியை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான்.
பக்தி யோகியா இருந்தா ஏன் மாறணும், அதுவே ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு மாற வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு ஃப்ரீ வேல்ல போயிடறான். மாறணும்னு அவசியம் பட்டு கொண்டு கர்மயோகி நினைத்தால் அவன் ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போதே ஃப்ரீ will ஆயிடுறான், என்ஜாய்மெண்ட் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் தானே ரிசல்ட்டு. ஸோ அந்த ரிசல்ட் வந்தா என்ன வரல என்ன அப்படிங்கிற ஃபீல்டில் அவன் தெளிவாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு விஷயம்தான், முழுமையாக நடப்பதை ஏற்றுக்கொள்வதும் ஃப்ரீவில் தான். நான் நினைத்தபடி ப்ரொசீஜரை ரிசல்ட்டை துளி கூட இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் செய்வதும் ஃப்ரீவில்லு தான். இந்த இரண்டும் நம்மளுடைய ஃப்ரீவில்ல இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்விக்கு விட தெரியும். ஃப்ரீவில் இல்லை அப்படின்னு எப்போ சொல்லுவோம்னா, ஒரு மாயை உண்மை என்று நினைக்கும் போதோ, இல்லை ரிசல்ட்டை பிடிச்சி தொங்கும் போதோ, இல்லை வந்து சரண்டர் இல்லாம அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளும் பக்கம் இல்லாம வருவதால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் போதோ எனக்கு சுதந்திரம் இல்லை இல்லைங்கிற ஒரு வார்த்தை வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கு. ஸோ அங்கதான் நமக்கு சுதந்திரம் இல்லை, ஏன் சுதந்திரம் இல்லாமல் போகிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அழகாக ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ணிக்கிட்டு வருவதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு பக்குவத்தை வளர்த்து கொண்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சுதந்திரத்தில் இருப்பதாக உணர்வீர்கள். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.